ஒரு குடுப்பனண்டுவாங்க, அந்த குடுப்பனை தான் எனக்கு இண்டாக்கி. 1 2 எப்படின்னு இங்கெல்லாம் மழை டைம்ல நல்ல தண்ணியான இதெல்லாம்.
நான் 4 அடி வாங்க.
ஸோ அவ்வளோதான். வாங்க நம்ம விவசாயத்தை பார்த்துட்டோம். அண்டு இன்னும் என்னென்னலாம் காட்ட நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். காலை பொழுது எங்களுக்கு விவசாயத்தோட ஸ்டார்ட் ஆகிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சம்மாந்துறையில். நமக்கு இந்த வீடியோவும் திரும்பியும் சம்மாந்துறையில் ஸ்டார்ட். விவசாயம் செஞ்சிட்டாங்க, செஞ்சு அந்த இது வெட்டிட்டாங்க, என்ன சொல்லுவாங்களா அது வெட்டிட்டாங்க. அடுத்தது எங்கள் சைடில் இப்போ தான் நெல் எறிகிறாங்க. நெல் எறிஞ்சி 72 நாளால் வெள்ளாமை வளரும்னு சொல்லி வெள்ளாமை அறுவடை செய்யலாம்னு போன வீடியோவில் ஒரு ஐயா சொன்னவர். ஸோ இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் சொல்கிறது தான், அந்த ஸ்டார்டிங் இருந்து எண்டிங் வரையும் வீடியோ எடுத்து போடணுமெண்டு. ஆனால் எண்டிங் எப்படி இருக்க போதுன்னு தெரியல, பட் ஸ்டார்டிங் தான் பாருங்க. இங்கே இப்போ இந்த அண்ணன் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாமை எறிய இப்போ நெல் எறிகிறாரு, அவர் வரம்பு வெட்டுறாரு. அங்கே தொங்கல் நிற்கிறவர், அங்கே காட்டுற பாருங்க, அந்த போஸ்ட் கடை பின்னுக்கு நிற்கிறவர் வரம்பு வெட்டுறாரு. செம லைஃப் என்ன, கஷ்டப்பட்டா முன்னேற, அந்த கஷ்டப்பட்ட ஒரு பலன் கிடைக்கின்றதுக்கு எக்ஸாம்பிள் இந்த விவசாயம் தெரியுமா? ஏண்டா நமக்கு இப்போ இவருக்கு எறிகிறவருக்கு எப்படி மைண்ட் செட் இருக்கேன்னு தெரியல. அவர் நம்பிக்கையோட எறிகிறாரு சரியா வந்துடும். பட் எண்டிங்கில் அது எப்படி நான் ஆகலாம். எண்டிங்கில் எப்படின்னா இந்த மழை பெஞ்சிக்கிண்டா நாசமாகவும் போகலாம், மழை பெய்யலாட்டியும் பெட்டராகவும் இருக்கலாம். ஆனால் எண்டிங் இவங்களுக்கு அது அறுவடை செய்கிற மாதிரி இருந்துக்கிண்டா அவங்களோட லைஃப் அந்த அண்டைக்கு எனக்கு தெரிஞ்சு நல்லா சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே செய்கிறாங்க. இங்கால மீன் அந்த வலை வீசுகிறாங்க. செம்மையா இருக்கு, காட்டுறேன் பாருங்க நாங்கள் வீசுறத. இந்த பைக் அங்கே இருக்கு, இவர் இங்கே வீசுறாரு. இந்த மாடு பாருங்க வெள்ளாமை செய்யறதுக்கு அந்த மாடால உழவு அடிக்கிறவங்க முதலும் தான் இப்பயும் தான். இப்போ மிஷின் வந்து பிறகு அது பெருசாக கணக்கு கிடக்கல, பட் இங்கால இருக்காது. அவர்கிட்ட சொன்னா வீடியோ எடுக்க போகிறேன், இன்னும் கொஞ்சம் திரும்ப வீசுங்க இந்த ஓகேன்னு போட்டு வீசுறாரு. இல்லாட்டி அவர் அதோட போயிருப்பாரு. அவர் பிடிச்சிட்டாரு அந்த மீன். அவர் வேக்க காட்டுறேன் பாருங்களா. 1 2 இப்படி போட்டுட்டு எழுத்தமண்டா அங்கே கீழுக்கு எல்லாம் ஜாயிண்ட் ஆயிரும். அப்போ அதில் படுற மீன் அவங்க தான் இதில் எடுக்கிறவங்க. விளங்கிருக்க நினைக்க என்ன சொல்கிறேன் உங்களுக்கு பாருங்க, தெரியும் கடைசியில்.
மதியானமா சிவமாக்கியலா எப்போ அந்த வழியில இருந்து இங்கே வந்துட்டு ஈட்டியோட
அதானே வெளியில நின்னீங்களா? பரவாயில்லை, டக்குண்டு வந்துட்டீங்களே. இங்கே பார்த்தீங்களா மீன் பிடி விட்டுருக்கி.
நிற்கலானே இறங்கி வீசி செப்படிலாம் பட்டுடாப்பா.
ஆ ஆ இங்கெல்லாம் மழை டைம்ல நல்ல தண்ணியாண்ணா இதெல்லாம்?
நான் 4 அடி வாங்க.
ஆமா ரெண்டே தானே இந்த முறை
இந்த முறை குறை போன வெள்ளத்தை தாண்ட உள்ளே
படுத்து தாண்டதா
அண்ணாக்கு எடுத்தானே அந்த மினி போல 5 உள்ளே லோனு 5 6 உள்ளே மிஷின் போட்டினா இதில் இந்த போய் அடுத்த வழி அதுதான் இறங்கணும்.
எதுக்கு இல்லை? ஓ ஆ ஓ மெனே அந்த மிஷின் போட்டியில அது சரி.
அதில் இறங்கி தான் செத்தது. அதான் நம்ம முஸ்லீம் பிள்ளை மகிழ்ச்சியாக அந்த
ஓம் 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 ஓம். அந்த இதுன்னா அந்த கார்ல ஒரு இது சம்மாந்துறானே அதுவும்.
அது அண்ணா அண்ணாக்கி வீட்டு திட்டம் கருவாப்பத்த வீட்டு திட்டம் அண்ணா அண்ணா தெரு கும்பிட்ட தெரு வீடுகள் இந்த டவருக்கு நேரே அந்த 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 ஒரு பாலம் இதுல ஒரு பாலம் அந்த பாலத்தல்ல
ஓ ஆமாம் ஆமாம் அங்க ஆ செத்துட்டாங்களா எல்லாரும்?
அவங்க எல்லாமே இருந்தாங்க.
பாவம் காப்பாத்திக்கல.
காப்பாற்றுறதெல்லாம் கஷ்டமா போயிட்டு. அது மாலியங்காடு சாஞ்ச மாதிரி சொல்லுவாங்க.
என்னன்னா
அதை
ஆ அது தண்ணி தாப்பு மாடுது
இப்போ ரோட்டில் சைட் பண்ணக்குள்ள அப்படியே கலைஞ்சிட்டு
அவங்க என்னண்ணே சே.
தண்ணிக்குள்ள வெள்ளத்துக்கான் போனவிய போய் சைட் பண்ணக்குள்ள அது காலம் அப்படி கலைஞ்சிட்டு
ஆ அங்கால இல்ல வெள்ளம் அவ்வளோ வாண்டு கரண்ட் 2 நாள் கட் பண்ணி இருந்தவங்க.
2 நாள் தானே இப்போ வந்து இப்போ 2 3 நாள் கூடி இருக்கு.
ஓ இங்கால இப்ப வந்துட்டா பரவாயில்ல, செஞ்சுட்டாங்க போல கரண்ட் வேலையை.
செஞ்சாச்சு.
ஒரு குடுப்பை நண்டுவாங்க, அந்த குடுப்பனை தான் எனக்கு உண்டாக்கி. வாங்க அந்த மாட்டை போய் பார்ப்போம். கரும்பு கட்டளை நடக்கிறது ஒரு சுகம்தான். வாங்க அந்த வீடியோ எடுத்து இதுக்குள்ளாங்க அந்த போன முறை அந்த மிஷின் ரெண்டு அந்த ஆக்கள் சத்தண்டை, அடுத்த சம்மாந்துறையில் சின்ன பிள்ளை அந்த கார்ல தண்ணீர் விழுந்து சத்தண்டவும் அங்க இருக்கிற ஏரியாவா. இங்கால நிறைய பிரச்சனை வரேங்க இந்த அனர்த்தங்கள் வந்துக்கிண்டா உண்மைக்குமே. ஐயையோ அந்த சூடக செடி போல கிட்ட போய் பார்ப்போம். இதெல்லாம் என் வீடியோவில் பார்த்துருக்கேன், இப்போ பெஸ்ட் டைம் நான் ரியலாக நேரில் பார்த்தேன். ஜாலியாக இருக்கி எப்படின்னு.
அடி என்றாரு, ஹலே என்று சொல்லணும் மாட்டுக்கு. அண்ணா கோச்சுக்கொள்ளாங்க, வீடியோ எடுக்கண்டு, வீடியோ எடுக்கண்டு கோச்சுக்கொள்ளாங்க. ஆஹா. பாவம் பாவம். நல்லா இருக்கீங்க. எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியாது. எனக்கு இதை உங்களுக்கு வடி எக்ஸ்பிளைன் பண்ணலாம், பட் எனக்கு இதில் ஃபுல் டீட்டெயில் தெரியாது. எப்படின்னு தெரியுமா? நான் தெரிஞ்சுட்டு சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்க. இந்த அண்ணா அது எங்கள் ஊர் பக்கமெல்லாம் மிஷினால் செய்வாங்கன்னு நினைக்கிறேன் இப்படி. பட் இங்கே மாட்டால் செய்கிறாங்க. இதுதான் முதல் ஆதி காலத்துலேருந்து இப்படி தான் செய்கிறவங்க, சரியா? ஆதி காலத்துலேருந்து நான் இப்போ பழைய வீடியோ, பழைய அந்த மூவியெல்லாம் பார்க்கல இப்படி தான் செய்கிறவங்க. இப்படி செஞ்சு கிளைமேட் இது பெஸ்ட்டு படினா செகண்ட் படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வெள்ளாமை வளர்ந்து வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்து பார்த்து கவனிச்சு வருவாங்க. அந்த அங்கால தான் என்ன செய்கிறவண்டா அறுவடை செய்வாங்க, விளங்கிட்டு தானே. ஸோ விட்ட விடயத்திலே வேறு லெவல் ஃபீலாக இருக்கிறன்ற எப்படி தான். அடுத்து இங்கால இருக்கிற வரம்பு தண்ணியை இங்கால விட்டு இது ஒரு ஓடமாக இருக்கும், சரியா? இதை என்ன செய்கிறவங்கடா அங்கால போகிறதுக்கு வெட்டுறவங்க. ஃபுல் சிஸ்டமும் இவங்களோட கையில் இருக்கும். அந்த அண்ணா தான் மீன் இழுத்தவர். நான் இப்போ கிட்ட நிற்கேன். இவர் இன்னொரு ஆள் வந்திருக்காரு. அந்த பைக் சீதேவி பைக் அந்த கிடக்கு தனியாக தங்க பைக். இங்கே பாருங்க, ஏர்லி மார்னிங் விட்ட வீட்டில் எனக்கு இப்போ ஒரு குடுப்பனமா நல்லா இருக்கு இந்த சீன். எப்படின்னா எனக்கு ரொம்ப <laughs> தெரிய மாட்டேங்குதா, எனக்கு இந்த சீன் ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் ஸோ இங்கேருந்து நான் போகணும். போயிட்டு நான் இந்த நாள் உங்களுக்கு எப்படி இனிய நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் அமையுதோ இல்லையோ தெரியல, பட் எனக்கு நல்லாவே அமைஞ்சிருக்கு. ஏன்டா நான் சொல்லியிருக்கேன் நிறைய டைம், அந்த விவசாய டைமில் விவசாயத்தை வீடியோ எடுத்து போடணும் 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 எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸ்டார்டிங்னு சொல்லி ஏன்னா கொக்கட்டிச்சோலை பக்கமெல்லாம் போகிறேன் தானே, அங்கெல்லாம் அப்படி இருக்கும். அண்ட் இங்கால ஃபஸ்ட் டைம் இப்படி இருக்கிறபடியா, அது ஃபஸ்ட் டைம் தான் நான் இப்படி சத்தியமாக பார்க்கேன். அந்த மாட்டில் உழவடிக்கிறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கேன். அண்ட் இந்த சீனையும் இப்போ தான் பார்க்கேன். அந்த தண்ணி வெள்ளாமை இப்போ தான் பார்க்கேன். வெள்ளாமைண்டா வெள்ளாமை பார்த்துருக்கேன். அந்த ஃபஸ்ட் டே இருந்து செகண்ட் டே தேர்ட் டே அப்படி அந்த 75 நாள் இருக்கு. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து வரேன் இப்போ தான். இந்த சாயந்தரத்துக்கு வந்த சம்மாந்துறைக்கு வந்த அப்புறம் தான் வெள்ளாமை எப்படி ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். அடுத்து எங்கள் ஊர்லேயும் பார்த்துருக்கேன். எங்கள் ஊர் பக்கத்தில் இப்படி திருடலை. அண்ட் இங்கால வந்தோடனே இதெல்லாம் பார்த்தோன்னே செம்மையாக இருக்கு. அப்புறம் இன்னொரு அண்ணாட்ட கேட்டு நான் அவர்கிட்ட கேட்க அவர் சொன்னார் 75 நாள் அறுவடை செய்யலாம் போன வீடியோவில் எடுத்து காய்ச்சலாம். அதே சீன் மாதிரி தானடா இதுவும் இருக்குண்டு, ஆனால் பெட்டர் ஃபீலாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். வாங்க நம்ம விவசாயத்தை பார்த்துட்டோம். அண்டு இன்னும் என்னென்னலாம் காட்ட இருக்கோம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.